ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய KVB வங்கியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 35,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். Freshers உம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் மொழி வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 31 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு கரூர் வைஸ்யா பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இப்போ கரண்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு 9 ஜாப்ஸ் வந்து ஃபவுண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ரீசெண்டாக வந்துருக்கூடிய ஜாப்ஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு கோல்டு லோன் ஆப்ரேஷன் ஆஃபீஸருக்கு வந்து பாருங்கள் இந்த ஜாப் கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டட் டேட் வந்து பாருங்கள் 3 ஜனவரி அன்றைக்கி தான் வந்து இந்த ஜாப் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணாலே வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக வந்து பாருங்கள் இதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் கோல்டு லோன் ஆப்ரேஷன் ஆஃபீஸருக்கு தான் வந்து இந்த ரோலில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் வந்து பார்த்தோன்னா 50% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அந்த டிகிரியை அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா CGPA mode படி நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ 30 வயசுக்குள்ளார இருக்கிறீங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா முக்கியமாக வந்து அந்த டிகிரி மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு 3 இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா பேங்க்ஸோ இல்லைனா வந்து NBFCயில் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஜாபுக்கு செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணி முடிச்சதும் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். இன்டர்வியூ வந்து பார்த்தோன்னா விர்ச்சுவலாக, அதாவது உங்களுக்கு வீட்டில் இருந்து கூட நடக்கலாம். அப்படி இல்லைனா பர்சனலாக, அதாவது உங்களோட வந்து உங்கள் கரூர் வைசியா பேங்க்கில் போய் கூட நீங்கள் வந்து இதுக்கான ஏதோ ஒரு பிரான்ச்சில் போய் நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆஃபர் லெட்டர்லேருந்து background, medical checks, on boarding, posting வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ டீட்டெயில் ப்ராசஸ் ஃப்ளோ வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்லைனில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து பேங்க் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அது வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். அது எது மூலியமாக இன்ஃபார்ம் பண்ணுவோம்னா ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு தான் நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்படி இல்லைனா மொபைல் நம்பருக்கு வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம். எப்போ இன்டர்வியூ எல்லாமே வந்து நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே அப்ளை ஃபார் ஜாப் நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஸோ லாகின் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்னால உங்களுக்கு ஒரு 30,000க்கு மேலே தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மந்த்தே உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வேரியபிள் பே, ஸோ இந்த மாதிரி இன்சூரன்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். ரோல்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த மாதிரி உங்களுக்கு நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸ்கில்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் இதுக்கு வந்து சேல்ஸ் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து இருக்கணும் சேல்ஸில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நெகோசியேஷன் ஸ்கில்ஸுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜுமே உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஜாபோட லொக்கேஷன்ஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய லொக்கேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கரூர் இருக்குது. ஸோ கரூர்லேயே வந்து பாருங்கள் காந்தி கிராமம், அதுக்கப்புறம் அவினாசி, ஸோ வடவள்ளி, உடுமலைப்பேட்டை, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிறையா வந்து இதில் வந்து பாருங்கள் லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே தான் உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இப்போ எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் அப்ளை ஃபார் ஜாப்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ டேரெக்டாக சைன்இன் பண்ணக்கூடிய பேஜுக்கு வந்து வந்திருக்கும். இதில் வந்து பாருங்கள், இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கீழே வந்து பாருங்கள் நியூ யூசர் ரெஜிஸ்டர் நவுன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் சைன்இன் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கிறீங்க அப்படின்னா வந்து பாருங்கள், அதுக்குமே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா பேங்கிங் அப்ரண்டிஸ் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதுக்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், லாஸ்ட் டேட் வந்து 31 ஜான்வரி வரைக்கும் இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு Freshers வந்து எலிஜிபிள் தான். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இன்ஜினியரிங் இல்லாத கிராஜுவேட்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. பிஇ பிடெக் வந்து இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 2022-23 பாஸ் அவுட் வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜுமே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி ஒர்க்கிங் நாலேஜ் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கிலீஷில் வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து பேசிக்காக தெரிஞ்சிருந்தால் போதும். மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 20 இருக்கணும். மேக்ஸிமம் 24 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த பர்சனல் இன்டர்வியூக்கான டேட்டு டைம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரேஷர் இமெயில் ஐடிக்கு வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் இதுக்குமே நீங்கள் வந்து அப்ளை ஃபார் ஜாபில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு நேச்சர் ஆஃப் ஜாப் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இது அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து 1 இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். 10,500 ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 1 இயரில் வந்து நீங்கள் நிறைய விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பேங்கிங் சைடில் வந்து என்னென்ன நடக்குது எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டுமே வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தோன்னா வேறு ஒரு ப்ரைவேட் செக்டர் பேங்க் கூட நீங்கள் வந்து இதில் வந்து ட்ரை பண்ணலாம் ஜாபுக்கு. ஸோ இதில் 1 இயர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ்ஷிப்பில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜாப் வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான ரெண்டுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.